Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Cookingtastic Aashifa. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்துக்கு தான் ஒரு Marriage function அட்டன் பண்ணுறதுக்காக போகிறோம். அண்ட் இந்த வீடியோ Kutralam vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம் குற்றாலத்துக்கு. நாங்கள் கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆச்சு. குற்றாலத்துக்கு எதுக்காக மெயினாக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான். என்னோட சிஸ்டரோட ஃப்ரெண்டுக்கு தான் மேரேஜ். ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். அண்டு அங்கே மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா சுற்றி பார்க்க முடியுமா குற்றாலத்தில், அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா அஃபீத் பேபியை கூட்டிகிட்டு போகிறனால கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். இதில் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து ஸ்டே பண்ணி இருக்க முடியுமாங்கிறது தெரியலை. பட் நான் காரில் ஏறுறதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், குற்றாலத்துக்கு போகிறோம், நல்லா ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி சான்ஸ்லாம் எப்போவா தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கிறோம்ல நம்ம, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே தான் போனேன். பட் அஃபீத் பேபி வச்சுட்டு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா நடக்காது. நான் வீடியோஸில் போக போக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ட் நாங்கள் வந்து ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக பேக்கரியில் ஸ்டாப் பண்ணிட்டோம். டீ அப்புறமா பஃப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேக்கரியில் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. பஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டீ வந்து இஞ்சி டீ தான், குடிக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பஃப்ஸு டீலாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஆலிஃப் வந்து எங்கே போனாலும் அந்த மிட்டாயை தூக்கிடுவான். ஸோ அதனால் அந்த பாட்டில் மிட்டாய் அவன் கண்ணில் பட்டுருச்சு, அதை வாங்கிட்டான், வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து நல்லா சூடாக பாதாம் பால் போட்டுட்டு இருந்தாங்க. ஆடையெல்லாம் ஊற்றி சர்க்கரையெல்லாம் மேலே போட்டு தருவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே பிரெட் ஆம்லெட்டு, பானிபூரி இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னோட சிஸ்டர் வந்து பானிபூரி லவர்னால பானிபூரி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டா. அவங்களாம் கார்லேயே இருந்துக்கிட்டாங்க. நானும் என்னோட ஹஸ்பண்ட் மட்டும் தான் பேக்கரி உள்ளே வந்தோம். எல்லாருக்குமே கார்லேயே வாங்கி கொடுத்தாச்சு. அண்ட் பானிபூரி வாங்கிட்டு போயிட்டுருக்கிறேன். இந்த பானிபூரி பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல உள்ளே வைக்கிறாங்கல்ல அந்த பொட்டேட்டோ அப்புறம் மசாலா பெரட்டி, அது வந்து நல்லா இருக்காது. பட் இங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எல்லாமே இங்கே அந்த பேக்கரியில் நல்லா இருந்துச்சு. நான் ஒரே ஒரு பானிபூரியை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் என் சிஸ்டர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அண்ட் போகும்போதே வந்து அஃபீத் பேபி ஸ்டார்ட் பண்ணிட்டான் அழுவையை. நான் வந்து பயந்து பயந்து தான் போயிட்டுருக்கிறேன். ஏன்னா வந்து லாங் டூர்லாம் சின்ன பிள்ளைய வச்சுட்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ தான் அதுவும் ஃபஸ்ட் டைமாக நான் அஃபீதை தூக்கிட்டு லாங் டூர்னே போகிறேன். நான் வந்து தொட்டிக்கு அழுதுகிட்டே இருந்தான், எப்படியாவது சமாளித்து சமாளித்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே தான் போகிறோம். அப்போ தான் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு எழும்பி போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் நம்மளுக்கு டயர்டு இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடியே தான் போகிறோம். எப்படா போய் ரீச் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா பிள்ளைக்கு தொட்டி கட்டி அவனை தூங்கப்பட்டால் அவன் கொஞ்சம் மார்னிங் எழும்பும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான். ஸோ அதனால தான் எப்படா போய் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டே இருந்தோம்.
ஒரு வழியாக அஃபீது பேபி அழுவையை ஸ்டாப் பண்ணி சிரிப்பு காட்டி இந்த மாதிரி பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நல்லா பேச்சு கவனிப்பாக மாஷால்லா. ஸோ அதனால் அவளுக்கு கொஞ்ச நேரம் சிரிப்பு காட்டிட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக ஹோட்டலில் இறங்கிட்டோம். போக போக ஹோட்டல் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒவ்வொரு ஹோட்டலாக இறங்காமே இருந்துட்டோம். ஏன்னா டீ பஸ்லாம் குடிச்சனால எல்லாருக்குமே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒவ்வொரு ஹோட்டலாக தட்டி கழிச்சிக்கிட்டே இருந்தோம். பார்த்தா எந்த ஹோட்டலுமே லேட் ஆகிட்டே இருக்காதான். ஸோ அதனால் அன்பு உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஹோட்டலாக தான் இருந்துச்சு. மாஷா அல்லா சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மோஸ்ட்டாக பெரிய பெரிய ஹோட்டலை விட இந்த மாதிரி சின்ன ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் கல் தோசை, நெய் ரோஸ்ட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ஹோட்டல்லையாக இருக்கட்டும், அப்புறம் பேக்கரில் இருக்கட்டும், எல்லாமே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்தனால ரொம்ப லேட்டாக தான் ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. ஏன்னா அஃபீது பேபிக்கு அவ்வளோ அழுவை தொட்டி கேட்டு. ஸோ வந்தோடனே எப்படா தொட்டி கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இடம் பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த ரெசார்ட் மாஷால பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெரிய ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட்டில் வந்து ரூம் எல்லாமே ஃபுல்லாகிருச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ரூம் கிடைக்கல. அதனால் வந்து நல்லா பெரிய ஹாலாக இருந்துச்சு. அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரெஸ்ட் ரூம் எல்லாமே இங்கேயே இருக்குது. எல்லாருக்குமே சிங்கிள் பெட்டு, அதுக்கப்புறம் பில்லோ எல்லாம் கொடுத்துட்டாங்க. நல்லா வசதியாக இருந்துச்சு. அண்ட் Kutralam அப்படின்னால நல்லா சில் சில் கூல் கூல் தானே இருக்கும். ஸோ இந்த பிளேஸில் தூங்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரூம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம்லாம் இல்லை. ஹால்லேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தூங்குறதுக்கே. அண்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு மெத்தையை போட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன வேலை பார்த்தேன்னா தொட்டி கட்டிக்கிறேன்னா புள்ளையை நிம்மதியாக தூங்க போட்டால் தான் நம்ம கொஞ்சம் நேரம் நிம்மதியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு புள்ளையை பெட்டில் போட்டுட்டேன். அவனோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு சிரிப்பு காட்டிட்டு அவனுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே தொட்டி கட்டி நல்லா ஆட்டி விட்டேன். ஆட்டி விட்டுட்டு இருந்தால் அவனுக்கு புது பிளேஸாக இருக்கிறனால சுத்தமாக பிள்ளைக்கு தூக்கமே வரல. நம்மளுக்கே மோஸ்ட்டாக புது இடங்களுக்கு போகும்போது தூக்கம் வராது. அதே மாதிரி தான் அந்த பிள்ளைக்கு சுத்தமாக தூக்கமே வரல. அவன் தூங்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் அஞ்சு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஃப்ரெஷ்ஷாகி ரெடி ஆகிட்டு மஹாலுக்கு வேறு போகணும் கல்யாணத்துக்கு. அதாவது வந்து நாங்கள் தங்கியிருக்கிற ரெசார்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மஹால் வந்துருமா. ஸோ எலும்பி வேறு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நான் தூங்கிட்டு அப்புறம் எலும்பி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ குடிச்சிட்டு அந்த மார்னிங் வியூ பார்க்குறதுக்கே அங்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த மாதிரி பிளேஸ்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து வரும்போது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா, இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா புது ட்ரெஸ் போட்டுட்டு ரெடியாகி மஹாலுக்கு கிளம்பிட்டோம். Marriage function அட்டன் பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடியே ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிட்டோம். எனக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே வந்து புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேயே எடுத்துகிட்டு வந்தோம் ஊர்லேயே. அண்ட் வந்து ரொம்ப கிராண்டாலாம் பேபியை வச்சுட்டு ட்ரெஸ் போட முடியாது. ஸோ அதனால் நான் ஒரு நார்மலாக தான் ட்ரெஸ் தேடினேன்.
அப்போ வந்து நான் ஏற்கனவே டெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அண்ட் அங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் இருந்துச்சு. ஸோ அதனால் அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போய் தான் எனக்கும் என் பிள்ளைக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தோம். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து அங்கே வச்சுருக்குறாங்க அந்த ஷாப்பில். அதுக்கப்புறமா எல்லாருமே ரெடி ஆகிட்டு இப்போ காரில் கிளம்பிட்டோம். ஹஃபீத் பேபியை பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அவன் அஞ்சு மணிக்கு தான் தூங்கினான். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கெலாம் ரெடியாகி மஹாலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அவனுக்கு தூக்கமே பத்தலை. அதனால் ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரியே இருந்தான். ஸோ எப்படியாவது இப்போ வந்து மஹாலில் வச்சு சமாளிக்கணும் பிள்ளைய, அழுவாமல் இருந்தானா ரொம்ப நிம்மதியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டே தான் போனோம். அண்ட் இப்போ நாங்கள் மஹாலுக்கும் வந்துட்டோம். நாங்கள் மஹாலுக்கு மார்னிங் சீக்கிரமாகவே போயிட்டனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அந்த கல்யாணம் முடிகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பார்க்கணுமே, நிற்கிறதுக்கு கூட இடமில்லை. மஹாலே மாஷால்லா செம்ம பெருசாக தான் இருந்துச்சு. அதுலேயுமே நிற்கிறதுக்கு இடமில்லை, அந்தளவுக்கு கூட்டம் வந்துருந்துச்சு. பொண்ணு அங்கே சீக்கிரமாக ரெடி ஆகிட்டனால நாங்கள் அவங்கள தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ்னு கல்யாணமும் முடிஞ்சிடும். ஹஃபீத் பேபிக்கு செம்ம அழுவை, அங்கேயும் தொட்டி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு அழுவிருச்சு. பிள்ளைய பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. எல்லாருமே எப்படா ஊருக்கு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயும் மாப்பிள்ளையும் வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. தொட்டிக்காகவே சீக்கிரமாக ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆட்கள் நாங்களாக தான் இருப்போம். அந்த மாதிரி ரொம்ப பாடுபட்டுட்டோம் பச்சை பிள்ளைய வச்சுட்டு. மோஸ்ட்டாக சின்ன பிள்ளைய வச்சுட்டு எங்கேயுமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் என் பிள்ளை எனக்கு ஒரு பாடம் கற்று தந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க ஃபேமிலி எல்லாம் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வந்து மாப்பிள்ளை பொண்ணோட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். கல்யாண பிரியாணினால ரொம்ப ஸ்பெஷல் தான். அண்ட் அதை பார்க்கும்போது இருக்குமே சந்தோஷம், ஆஹா கல்யாண பிரியாணி சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு பிரியாணினா அவ்வளோ பிடிக்கும். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே பிரியாணியை ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு காட்டி சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த பிரியாணியோட டேஸ்ட், அதாவது கல்யாண பிரியாணியோட டேஸ்ட் வந்து நம்மளால் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வரவே செய்யாது. நம்ம என்ன தான் வீட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டை அடிச்சிக்கிறவே முடியாது. அப்படி தான் இங்கேயும் இருந்துச்சு. இந்த மஹாலில் போட்ட மட்டன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. Mutton biryani, chicken sixty five, onion raita, bread halwa, dalcha இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மாஷா அல்லாஹ் ஒன்று ஒன்று செம்ம சூப்பராக இருந்துச்சு. என்ன மாதிரி உங்களுக்கும் கல்யாண பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சொல்கிறதுக்கு வேர்ட்ஸே இல்லை, அந்த அளவுக்கு பிடிக்கும். அண்ட் எஸ்பெஷலி பிரெட் ஹல்வா, அந்த கல்யாண வீட்டில் வைக்கிற அந்த பிரெட் ஹல்வா இருக்குது, ஆஹா சொல்கிறதுக்கு வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து பிரெட் ஹல்வானா ரொம்ப பிடிக்கும். அதுவும் கல்யாண வீட்டில் தந்தால் தான் நல்லா சாப்பிடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் மஹாலில் நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு குற்றாலத்துக்கு உள்ளே வந்துட்டோம். மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் ஷாப் இருக்கும்ல, அங்கே தான் வந்தோம். Kutralam அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே கடைக்கு அப்புறம் வந்து சிப்ஸ் வாங்காமல் எப்படி போக முடியும்? ஸோ அதனால தான் வந்தோம். ஹஃபீத் பேபி எப்பவும் போல தான் அழுகை ஸ்டாப்பே பண்ணல. ஸோ அவனுக்காக விளையாட்டு ஜாமான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்தேன்.
ஆலிஃப்க்கு எப்போவுமே விளையாட்டு ஜாமான் தான் போகிற இடம்லாம். ஸோ அவன் வந்து ட்ரெயின் வாங்கிட்டான். அஃபீதோட அழுகையை ஸ்டாப் பண்ணுறதுக்காக கிளுகிழுப்பை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வழியாக கிளுகிழுப்பையும் வாங்கியாச்சு. வாங்கி அழுகையை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு அவனுக்கு காட்டிகிட்டே இருந்தேன். அஞ்சு மாதம் ஆகிட்டனால விளையாட்டு ஜாமான்லாம் நல்லா பார்க்குறான். பட் அவனுக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்தனால என்னமோ தெரில, அவனுக்கு பிடிக்கல. வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற சந்தோஷம் அவன்கிட்ட வெளியே கூட்டிகிட்டு வரும்போது இல்லை. ஸோ அதனால் அவனுக்கு ஒவ்வொரு விளையாட்டு ஜாமானாக இப்போ எடுத்துகிட்டு காரு கிளம்புறதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த விளையாட்டு ஜாமான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, வண்டி மாதிரி ஓடும்ல. ஸோ அது ஒன்று எடுத்தாச்சு. அப்புறமா சிப்ஸ் வாங்குறதுக்காக வந்துட்டேன். இங்கே நார்மல் எண்ணெயில் பொரிச்ச சிப்ஸும் வச்சுருப்பாங்க, தேங்காய் எண்ணெயில் பொரிச்ச சிப்ஸும் வச்சுருப்பாங்க. எங்களுக்கு நாங்கள் போனோடனே தேங்காய் எண்ணெயில் பொரிச்ச சிப்ஸ் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா கிறிஸ்பியாக சிப்ஸு மொறு மொறுன்னு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சதுனால நல்லா வாசனையாகவும் இருந்துச்சு. கேஜி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டூ கேஜி சிப்ஸு வாங்கிட்டு நல்லா ஃபேமஸான சுட சுட ஹல்வா வச்சுருப்பாங்கல்ல, வாழை இலை ஹல்வா குற்றாலத்தில், அங்கே தான் வந்தோம். இதுக்கு மேலே வந்து அங்கே நின்று சாப்பிட்டு டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை நாங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அஃபீத் பிபி கொஞ்ச நேரம் கூட யாரையுமே இருக்க விடலை. அந்த அளவுக்கு அழுவிட்டனால எல்லாருக்குமே கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்துச்சு. நல்லா சுற்றி பார்க்கலான்னு வந்துட்டு சுற்றி பார்க்க முடியாமே போகுதேன்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுற ஐடியாவே எங்களுக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு அங்கே போனதுக்கப்புறமா. அஃபீத் பேபி அழுகிறனால, ஏன்னா சின்ன பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னு. ஸோ அதனால் போகிற மாதிரி ஐடியாவில் தான் இருக்கிறோம். அப்புறம் காருக்கு வந்தோடனே சுட சுட அந்த ஹல்வாவை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு, என்னென்னு தான் பண்ணுறாங்களோ தெரில, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழை இலை ஹல்வா. அண்ட் அந்த ஒரு சின்ன பார்சல் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு தான் கொடுப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அந்த சில் சில் கிளைமேட்டோட அந்த சூடான ஹல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கார் பக்கத்தில் மாங்காய் அன்னாசிகள்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் நல்லா உப்பு மிளகாய் தூள்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா காரில் கிளம்பிட்டோம். இப்போ காரில் எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா நேராக மஹாலுக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைட்டெலாம் சொல்லிவிட்டேன். ஆனால் அவங்க ஃபேமிலியிலலாம் சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குறோம். போகும்போது அப்படியே நல்லா இயற்கையை ரசிச்சுட்டே தான் போனோம். மலை மலையாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பிளேஸ். பட் வந்து சுற்றி பார்க்க முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தோடு தான் போனோம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணி நல்லா எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அந்த மாதிரி நடக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொண்ணு வீட்டில் உட்காந்துட்டு அப்புறம் ஆறு மணிக்கு கிளம்பிட்டோம். ஊர்லேருந்து ஆறு மணிக்கு கிளம்புனால சரி ஓகே இங்கேருந்தும் அதே டைமுக்கே கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் ஆறு மணிக்கு கிளம்பணும். ஈவினிங் டைம் அந்த நாலு மணி ஆகிட்டாலே கரெக்டாக நல்லா டீ குடிச்சிருவேன். அங்கே மஹாலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக பேசிகிட்டு இருந்தோம், டீலாம் குடிக்கல. ஸோ அதனால் போகும்போது டீ குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லி தான் பேக்கரியில் ஸ்டாப் பண்ணோம். டீ குடிச்சாதான் அப்படியே நிம்மதியே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பஃப்ஸு, இங்கே உளுந்து வடை பஜ்ஜிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. உளுந்து வடை சாப்பிட்றதுக்கே செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா மெதுவாக சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எப்படியும் ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணிட்டோம். நாங்கள் வரும்போது சின்ன ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். அதே மாதிரி போகும்போதும் சின்ன ஹோட்டல் தான் கிடச்சிச்சு, அங்கே தான் சாப்பிட்டோம். அண்ட் வரும்போது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சோ சாப்பாடு, அதே மாதிரி இங்கேயும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொத்து பரோட்டா, அதுக்கப்புறமா கீ ரோஸ்ட்டு, பரோட்டா, ஆம்லெட்டு, ஹாஃப் பாயில் இந்த மாதிரி எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நேராக வண்டியை வீட்டுக்கு விட்டாச்சு, எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நாங்கள் குற்றாலத்துக்கு ட்ராவல் பண்ணி போன வீடியோ உங்களுக்கு விலாகாக போட்டிருக்கிறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Cookingtastic Aashifa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.